Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
மதுரையிலிருந்து துபாய் புறப்பட்ட ஸ்பைஸ் ஜெட் விமானம் இயந்திர கோளாறு காரணமாக Chennai விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டதால் மாற்று விமானத்தில் பயணத்தை தொடர வழிவகை செய்யக்கோரி ஊழியர்களிடம் பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மதுரை விமான நிலையத்தில் இருந்து நூற்றி அறுபத்தி ஏழு பயணிகளுடன் ஸ்பைஸ் ஜெட் விமானம் துபாய் நோக்கி புறப்பட்டது. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அதிக சத்தத்துடன் குலுங்கியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து விமானி சிறிது நேரம் போராடி விமானத்தை Chennai விமான நிலையத்தில் தரையிறக்கியுள்ளார். நீண்ட நேரமாக விமானம் Chennai விமான நிலையத்திலேயே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் பயணிகள் தாமதத்திற்கான காரணம் குறித்து கேட்டதற்கு விமான ஊழியர்கள் முறையாக பதிலளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பயணிகள் ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து இயந்திர கோளாறு ஏற்பட்டதாக ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். பின்னர் நான்கு மணி நேரத்திற்கு மேலாகியும் விமானம் புறப்படாததால் ஆத்திரத்தில் மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் மாற்று விமானத்தில் பயணத்தை தொடர வழிவகை செய்ய பயணிகள் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் இயந்திர கோளாறு சரி செய்யப்பட்ட பின் அதே விமானத்தில் பயணத்தை தொடரலாம் என விமான ஊழியர்கள் கூறியதால் பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் விமான நிலையத்தில் பரபரப்பு நிலவியது.
சார், தெரியாம நாங்க ஏறிட்டோம் சார். நடந்தது தெரிஞ்சு போச்சு. நீ மறுபடியும் ஏன் அதுலயே ஏற முடியும்?
இப்போ ஆல்ரெடி நீங்க எல்லாம் எக்ஸிட் ஆயிட்டீங்க இந்தியா விட்டு, ஆஸ் பர் ரெக்கார்ட். இப்போ நீங்க திருப்பி வர்றதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. எனக்கு எல்லா இடத்துலயும் கிளியரன்ஸ் வாங்கணும்.
சார், அது என்ன சார், மூணு மணி நேரம் ஆச்சு sir.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.